பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொலை செய்வதற்கான சதி திட்டத்தில் அமெரிக்காவினுடைய சிஐஏ ஏஜென்ட் ஈடுபட்டதாகவும் அவர் பங்களாதேஷில் மர்மமான முறையில் கொல்லப்பட்டதாகவும் சமீப காலமாக ஒரு செய்தி உலா வந்துகிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அன்பு சகோதரன் Ragu. அனைவருக்கும் வணக்கம். பங்களாதேஷ் நாட்டில் சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய சிஐஏ ஏஜென்ட், அதாவது U S special force command intelli inspector general என்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய டெரன்ஸ் ஜாக்சன் என்ற ஒரு சிஐஏ ஏஜென்ட் மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ மர்மமான முறையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் அங்கே கொல்லப்பட்டது உண்மை. அது எல்லா சேனல்லையும் அது வெளியில் இருக்கு, செய்தித்தாள்களையும் அது வந்துருச்சு. ஸோ ஒரு ஒரு நாட்டில் ஒரு சிஐஏ ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய, அது அமெரிக்காவுடைய ஒரு அரசாங்கத்தை அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒருத்தரை இறந்துட்டாருன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. ஆனால் அவரை போஸ்ட்மார்ட்டம் செய்யவில்லை. இது முதல் டவுட் ஆகுது. அப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமே அவசர அவசரமாக அவருடைய பாடியை அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிட்டதா அனுப்பிச்சிட்டதாக தகவல் வந்திருக்கு. ஸோ இதற்கும் பாரத பிரதமருக்கு மோடி அவர்களை கொல்றதுக்கு என்ன லிங்க் இருக்குது அப்படின்றத தான் ஒரு கொஷின் கே கேட்பீங்க. ஸோ அதை பற்றி தான் நான் தெளிவாக சொல்ல போகிறேன் இந்த விஷயத்தில். ஸோ என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, சாங்காய் சமிட் உங்களுக்கு தெரியும், எஸ்சிஓ சமிட்டு சைனாவில் நடந்தது. அப்போ உலகம் முழுக்க பேசப்பட்ட ஒரு படம் எதுன்னு கேட்டிங்கன்னா, ரஷ்ய அதிபர் புதின் அவர்களும் மோடி அவர்களும் ஒரே காரில் பயணிச்சதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அப்போ பயணிச்சப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்கள் அந்த பயணம் நீடித்தது. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பேசக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேச்சுவார்த்தையின் போது உங்களை கொல்வதற்காக சிஐஏ சதிவேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்த புதின் அவர்கள் மோடியிடம் சொன்னதாகவும், அதற்கப்புறம் அவங்க டிஸ்கஸ் பண்ணி புதிய மோடி அவர்கள் அந்த சாங்காய் சமிட்டை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள அங்க பங்களாதேஷில் அந்த சிஐஏ ஏஜென்ட் நபர் கொல்லப்பட்டிருக்கார் அப்படின்றது தான் செய்தி. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்றாங்கன்னா, புதின் அவர்கள் பிரதமர் மோடியிடம் பேசின விஷயம், இந்த சிஐஏ ஏஜென்டோடைய சதிவலையை நாம முறியடிக்கணும் அப்படின்றதுக்காக ரஷ்யாவுடைய உளவுத்துறையும் நம்மளுடைய உளவுத்துறையும் ரா அமைப்பும் சேர்ந்து அவரை தீர்த்து கட்டிட்டாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு பரவக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியா இருக்கு. இதுல ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் பெரிய லெவல்ல இருக்கு, இருந்தாலும் இல்லை. என்னடா ரெண்டு விதமா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நம்மளுடைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை ரஷ்யாவில் எப்படி அசாசினேட் பண்ணாங்க, கொலை பண்ணாங்க அப்படின்றது தெரியும். அமெரிக்காவிற்கு யாராவது பிடிக்கல அப்படின்னா என்ன, எந்த ஏதோ ஒரு நாட்டை பிடிக்கலன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாட்டில் ஒரு கலவரம் ஏற்படும். இப்போ பங்களாதேஷில் இப்போ ஷேக் ஹசீனாவை எப்படி ஆட்சியிலிருந்து எடுக்க வித்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். இப்போ நேபாளில் நடந்துகிட்டு இருக்கு.
ஸ்ரீலங்காவில் நடந்த நம்ம பார்ப்போம். இப்படி அந்த நாட்டுக்கு யார் ஒத்து வரலையோ அந்த நாட்டுடைய தலைவர்களை அசாசினேஷன் கொலை பண்ணுவதும் அசாசினேட் பண்ணுறதும் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணுறது எல்லாத்துக்கும் உலகம் அறிந்த விஷயம். இதில் ஒன்றும் ஒளிவு மறைவாக எந்த விஷயமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவங்க ஏற்கனவே நம்மளுடைய டேரிஃப் விஷயம் இப்போ போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அமெரிக்காவினுடைய அவங்களுடைய விவசாய பொருட்களை எப்படியாவது நம்ம நாட்டில் வந்து ஒரு சேல் பண்ணணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுக்கு நம்ம பாரத பிரதமர் அவர்கள் பிடிமானம் கொடுக்காம இன்ன வரைக்கும் அந்த டேரிஃப் பிரச்சனை இன்னும் போய்கிட்டு தான் இருக்கு. உங்களுடைய பொருட்களை இங்கே நாங்கள் விற்பனைக்கு கொடுக்க மாட்டோம்ன்றதுல பாரத பிரதமரும் நம்மளுடைய நாடும் ரொம்ப தெளிவாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது போக இல்லாமல் அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டான எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டை நமக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கடந்த பிப்ரவரி மாதம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தப்ப இந்த விஷயம் வந்து பேசப்பட்டது. ஆனால் பாரத பிரதமர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய டிஃப சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் மார்ஷல் எல்லாருமே சேர்ந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் நமக்கு தேவையில்லை அப்படின்றத ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃப்ளைட்டு வாங்கலை. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே இந்தியா வளைந்து கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றதுனால இந்த மாதிரி வேலைகளை ஈடுபட்டிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எல்லா பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் இப்போ சமீப காலமாக வந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய நாட்டு பிரதமரை கொல்ற அளவுக்கு நீங்கள் முன்ன மாதிரிலாம் இனிமேல் இந்தியாவில் வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்றத மிக தெளிவாக நம்மளுடைய உளவுத்துறை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்தில் ஒரு பிபிசி அப்படின்ற ஒரு ஆங்கில சேனலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கெல்லாம் ஜென் அந்த ஜென் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, எங்கெல்லாம் போராட்டம் கலவரம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அது மாதிரி இங்கே அந்த ஜென் இசட் ப்ரோக்ராம் நடக்கலை அப்படின்றது அவங்க ஒரு ஏதோ ஒரு நடக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்தோட ஒரு நியூஸ் போடுற மாதிரி இருந்தது. ஏன்னா இங்கே வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மாணவர்களும் மக்களும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அந்த வெளிநாட்டுடைய அந்த கண்டென்ட்டுக்கெல்லாம் நாம் வந்து பலியாக மாட்டோம் அப்படின்றதுல நம்ம நாட்டு மக்களும் மாணவர்களும் தெளிவாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இது மற்ற நாடுகளுக்கு பொறுக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பாரத பிரதமர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த எஸ்யூ சமிட்டுக்கு முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பே ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குற ஒரு மீட்டிங்கில் அவர் அட்டன் பண்ணுறாரு. அதாவது செமிகான் உற்பத்தி மாநாடுன்னு சொல்லி டெல்லியில் அந்த மாநாடு நடக்குது. ஸோ அந்த மாநாட்டில் அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்தோடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. கைதட்டி முடிச்சதுக்கப்புறம் பாரத பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்துட்டேன்னு கை தட்டுறீங்களா இல்லை நான் போனதுக்காக கை தட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்டார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ இதில் ஏதோ ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அப்போது இந்த பங்களாதேஷில் நடந்த அந்த இறந்த நபருக்கும் இந்த சிஏ ஏஜென்ட் பாரத பிரதமரை கொல்ல வந்தா சொல்ல இப்போ த பரவிக்கிட்டு இருக்கு இல்லையா தகவல், எதுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ எது எப்படியோ இது முறியடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது மிக மிக ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த மாதிரி நம்ம நாடை இனிமேல் எந்த நாடும் வந்து அச்சுறுத்த முடியாது, அச்சுறுத்தக்கூடாது அப்படின்றது தான் வந்து எல்லாருடைய பார்வையாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.